நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் State Bank வாடிக்கையாளராக இருந்தீங்க அப்படின்னா, அதாவது ஸ்டேட் பேங்கோடைய எந்த ஒரு கிளையிலுமே நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு இரண்டு மிக மிக முக்கியமான அறிவிப்புகளை state bank of India தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் State Bank வாடிக்கையாளர் இருக்கக்கூடிய பட்சத்தில் கட்டாயம் இதை செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில அறிவுறுத்தலும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதுபோல் தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகள், அரசினுடைய இலவச நலத்திட்டங்கள், உதவித்தொகைகள் பற்றின முழுமையான அப்டேட்டுகளை டெய்லி நம்மளுடைய சேனலில் வீடியோ அப்டேட் பண்ணுறோம். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கீழே தெரியக்கூடிய இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுத்துறை வங்கிகள்லேயே வந்துட்டு முன்னணி வங்கியாக திகழக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் நிறைய பேர் வந்து அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அதுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறது வந்துட்டு அதனுடைய எளிமைப்படுத்தப்பட்ட அந்த டெக்னிக் டெக்னாலஜி, அதே போல் அனைவருமே யூஸ் பண்ணக்கூடிய இந்த யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய சேவைகள். உதாரணத்துக்கு இப்போ நெட் பேங்கிங் ஆகட்டும், மொபைல் பேங்கிங் ஆகட்டும், யோனோ ஆப் ஆகட்டும், இந்த மாதிரியான அனைத்து சேவைகளுமே வந்துட்டு ரொம்ப எளிமையாக, இன்னும் சொல்லப்போனால் பேங்க்குக்கே போகாமல் பல்வேறு சேவைகளை வந்துட்டு மொபைல் மூலமாகவும் இன்டர்நெட் மூலமாக பண்ணிக்கிறதால நிறைய பேர் வந்து state bank of India account maintain பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து தங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு இரண்டு முக்கியமான அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. அதில் முதலாவது அறிவிப்பு பொறுத்த வரைக்கும் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு State Bank பிரான்ச்லையுமே உங்களுடைய அக்கௌண்ட் இருந்தாலும் கூட, ஒருவேளை ஒரு பொதுவாகவே ஒரு அக்கௌண்ட் அப்படின்றது ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே பயன்படுத்தலை அப்படின்னா அது வந்துட்டு இன்ஆக்டிவ் அக்கௌண்ட்டாக அவங்க வந்துட்டு அதை ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. அதாவது நீங்கள் எந்த விதமான டிரான்சாக்ஷனுமே பண்ண முடியாது. ஸோ அது ஒருவேளை நீங்கள் பணி நிமித்தமாக வேறு ஒரு மாநிலத்திலேயோ அல்லது வேறு ஒரு ஊர்லேயோ உங்களோட அக்கௌண்ட் இருந்து அதை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமலோ அல்லது வந்து அதை கண்டுக்கிறாமலே விட்டீங்க அப்படின்னா அது வந்துட்டு இன்ஆப்ரேட்டிவ் அக்கௌண்ட்டாக மாதிரி இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அக்கௌண்ட்டுகளை நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் ஹோம் பிரான்ச், அதாவது எந்த ஊரில் உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கோ அந்த பிரான்ச்சுக்கு போகணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு பக் அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்க்கில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய கேஒய்சி டாக்குமெண்ட் சொல்லக்கூடிய ஆதார், பேன் கார்டை மட்டும் கொடுத்து நீங்கள் அந்த உங்களுடைய இன்ஆக்டிவாக இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டை உடனடியாக நீங்கள் வித்தின் ஒரு டூ ஹவர்ஸில் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் ஆக்டிவ் பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டு வெளி ஊரில் அல்லது வெளி மாநிலங்களில் கூட அக்கௌண்ட் இருக்கும். இதுக்காக இந்த அக்கௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காகவோ அல்லது ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்காகவோ நம்ம இப்போ அந்த மாநிலத்துக்கோ அல்லது அந்த ஊருக்கோ செல்ல வேண்டிய நிலைமை ஏற்படும். ஸோ இனிமேல் வந்து அந்த கவலைகள் கிடையாது. உங்களுக்கு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்க்கில் போய்ட்டு உங்களுடைய கேஒய்சி டாக்குமெண்ட்ஸை கொடுத்து அக்கௌண்ட் பாஸ்புக்கை மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், இங்கேயே உங்கள் ஆக்டிவ் அக்கௌண்ட் ஆக்டிவ் பண்ணிக்கலாம். அதே போல் இங்கேயே நீங்கள் உங்கள் ஒருவேளை உங்களுடைய ஹோம் பிரான்ச்சுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா இங்கேருந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அண்ட் இரண்டாவது அறிவிப்பு பொறுத்த வரைக்கும் ஒரு அலர்ட்னு சொல்லி சொல்லலாம். அதாவது சமீப காலமாக பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய அதாவது எஸ்பிஐ வாடிக்கையாளருக்கு வந்துட்டு உங்களுக்கு எஸ்பிஐ ரிவார்ட்ஸ் ஸ்கீமில் வந்துட்டு உங்களுக்கு ஒன்பதாயிரம் ரூபா இல்லை பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு உங்களுக்கு ப்ரைஸ் இருக்குது, உங்களுடைய அமௌண்ட் வந்து இருக்குது, நீங்கள் இந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஒரு S B I rewards twenty seven dot ஏபிகேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆண்ட்ராய்டு ஆப் அதோடய சேர்த்து அனுப்புகிறாங்க. ஸோ இந்த ஆப் இந்த ஆண்ட்ராய்டு ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா உடனடியாக அந்த ஒன்பதாயிரம் ரூபாய் நீங்கள் பயன்படுத்திக்க முடியும், அது மூலம் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு போலியான தகவல் வந்துட்டு வாட்ஸ்அப்லேயும் சரி பிற நிறைய சமூக வலைத்தளங்களையும் பரவிட்டு வருது. ஸோ தயவு செய்து அப்படிப்பட்ட எந்த விதமான ஒரு ஏபிகே ஃபைலையும் ஆண்ட்ராய்டு ஃபைலையும் டவுன்லோட் டவுன்லோட் செய்து உங்களுடைய மொபைலில் பதிவிறக்கம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு முக்கியமான காரணம், இந்த மாதிரி நீங்கள் ஒருவேளை இந்த இது எஸ்பிஐ ரிவார்ட்ஸ் ஏபிகேன்ற அந்த ஃபைலை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா உடனடியாக உங்களுடைய தரவுகள் மற்றும் உங்களுடைய வங்கி கணக்குகளுடைய அக்கௌண்ட்டுகள் எல்லாமே திருடப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா எஸ்பிஐ வந்து அலர்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, யூபிஐன்னு சொல்லக்கூடிய அந்த யூபிஐ பேமெண்ட்டில் எஸ்பிஐனோட யூபிஐ ஆகட்டும் அனைத்து யூபிஐக்குமே வந்துட்டு ஒரு அலர்ட் என்னென்னா, நிறைய பேர் திடீர்னு அதாவது சம்மந்தமில்லாத ஒரு நம்பர்லேருந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ஒரு அமௌண்ட் கிரெடிட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்வோம்னா, யாரோ பணம் போட்டிருக்காங்களே அப்படின்னு வேகமாக போயிட்டு நம்மளுடைய அந்த யூபிஐ செயலியை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த சமயத்தில் யார் அக்கௌண்ட் அனுப்பிச்சு பணம் அனுப்பிச்சிருந்தாங்களோ அந்த அதுலேருந்து பணத்தை அதாவது பணத்தை ரெக்வஸ்ட் பண்ணி ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் மாதிரி அமௌண்ட்டில் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி உங்களுக்கு பே பண்ணுற ஆப்ஷனோட ஒரு ஓப்பன் லிங்க் ஓப்பன் ஆகும். நம்ம அதை கிளிக் பண்ணி ஜஸ்ட்டு கடகடன்னு வேகமாக பின் நம்பரை என்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பணம் அவங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தயவுசெய்து அந்த மாதிரி தெரியாத நம்பர்கள்லேருந்து பணம், அதாவது அன்எக்ஸ்பெக்டடாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துச்சுன்னா யாரும் அந்த பணத்தை, அது ஒருவேளை பணம் வந்திருந்தாலுமே நீங்கள் வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் உங்களுடைய யூபிஐ செயலியோ அல்லது நெட் பேங்கிங் செயலியோ திறக்க ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டாம் அப்படின்றதையும் அறிவுறுத்தியிருக்காங்க. ஸோ இதுதான் தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்கள் அல்லது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் எழுதுங்க. வீடியோ பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதுபோல் அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான செய்திகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.